வணக்கம் மகளே, இந்த எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு அளவு பிளவுஸில் இருந்து அளவு எடுத்து அதுக்கு பிறகு எப்படி கட் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல அளவு மட்டும் எடுக்கிற மாதிரி இந்த வீடியோ போடுறேன். அதுக்கு பிறகு கட்டிங் வீடியோ பார்க்கலாம். முதல்ல ப்ளவுஸ் நல்லா அயன் பண்ணி எடுத்துகிட்டு அளவை மட்டும் நம்ம இந்த ப்ளவுஸ்லேருந்து எடுத்துகிட்டு நம்மளோட மெத்தட்டில் தான் கட் பண்ணி தைக்க வேணும். என்னென்ன அளவுகள் தேவை என்றதை இப்போ பார்க்கலாம். முதல்ல height, chest, waist, sleeve length, sleeve round, back neck, front neck, front height. Front height வந்து இந்த முன் உயரம். இந்த இவ்வளோ அளவு இருந்தால் போதும். முதல்ல ஹைட்டை அளந்தெடுக்கலாம். ஷோல்டர் ஜாயிண்டிலிருந்து எண்டு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா பதினாலு இன்ச்சு ஹைட் இருக்குது. இதை நம்ம குறித்து வைக்கலாம். அடுத்தது செஸ்டோட அளவு. பேக் பார்ட் முதல் பேக் பார்ட்டில் இருந்து துவங்கலாம். ஆம்கோல் ஜாயிண்ட்லேருந்து மற்ற ஆம்கோல் ஜாயிண்ட் வரைக்கும் இருபது இன்ச்சு இருக்குது. நீங்கள் அப்படியே அந்த தொடர்ச்சியாகவே நம்ம அந்த இருபத்தஞ்சில் இருந்து ஃப்ரண்டையும் அளவெடுத்து கொண்டே போகலாம். ஆம்கோல் ஜாயிண்டிலிருந்து இருபத்தஞ்சி வச்சுட்டு திருப்பி ஐ கட்டுற பக்கம் இருபத்தி எட்டரை இன்ச்சு இருக்குது. அப்படியே நம்ம ஜாயிண்ட்டை நம்ம அப்படியே தொடர்ச்சியாக அளவெடுத்து கொண்டே போனோம்னா நம்ம அந்த கணக்குகள் கூட்டி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஹூக்கு எந்த இடத்துல இருக்கோ அதிலிருந்து மொத்த சுற்றளவு பார்த்தோம்னா நமக்கு முப்பத்தி ஏழு இன்ச்சு வருது. அளவை மட்டும் எடுத்துகிட்டு பிறகு நான் நம்மளோட மெத்தட்டில் எப்படி கட் பண்ணலாம் என்பதை பிறகு வீடியோ போடுறேன். இப்போ ஸ்லீவோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்லீவ் லென்த் எட்டரை இன்ச்சு இருக்குது. பிறகு வந்து ஸ்லீவோட அடிக்கை சுற்றளவு வந்து ஹாஃப் ரவுண்ட் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஆறு ஆறே கால் இன்ச்சு இருக்குது. ஃபுல்லாக ஃபுல் ரவுண்ட் வந்து நமக்கு பன்னெண்டு இன்ச்சு கிடைக்கும்.
அதையும் குறித்து வச்சுட்டு இப்போ வேஸ்ட்டோட அளவு இடுப்போட அளவை மெஷர்மெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக நம்ம எடுத்து விட்டுட்டு ஹூக்கு இப்போ நம்ம எந்த இடத்துல அட்டாச் அட்டாச் பண்ணியிருக்காங்களோ அதிலிருந்து தான் அந்த அளவு எடுக்கணும். அதிலிருந்து ஐ கட்டுற எண்டு வரைக்கும் முப்பத்தி ரெண்டரை இன்ச்சு இருக்குது. மற்றது பேக் நெக். பேக் நெக் நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். நம்ம ஹைட்டு பதினாலு இன்ச்சில் வச்சுட்டு நெக்கோட ஹைட்டு எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். அது எட்டரையில் முடியுது. அப்போ எட்டரை இன்ச்சு நமக்கு பேக்கோட நெக்கு வைக்க சரியாக இருக்கும். அடுத்தது ஃப்ரண்டோட ஃப்ரண்ட் நெக்கு. நார்மல் ஹைட்டு உள்ளவங்களுக்கு ஒரு ஆறு இன்ச்சு வைப்பேன். இதுலேயும் ஆறு இன்ச்சு தான் இருக்குது. இப்போ கஸ்டமர் உங்களுக்கு அதிகம் கேட்டாங்கன்னு சொன்னால் நம்ம அதிலிருந்து அதிகப்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது முன் உயரம். முன் உயரம் வந்து இந்த மிடில் பாயிண்ட், அது மெயின் மெயின் டாட்டோட எண்டு, அது அந்த தொங்கலுக்கும் ஹைட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். ஷோல்டர் ஜாயின் பண்ண ஜாயிண்டிலிருந்து இந்த மிடில் பாயிண்ட் டாட்டு வரைக்கும் முதல்ல எவ்வளோ இருக்குன்னு பார்க்க வேணும். அதிலிருந்து இந்த டாட்டோட எண்டு வரைக்கும் பதிமூணு இன்ச்சு இருக்குது. இது ரெடி அளவு. நம்ம தையலுக்கு வச்சு தான் கட் பண்ணுவோம். பதிமூன்றாயிரம் இன்ச்சு அரை இன்ச்சு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். நார்மல் ஹைட்டு இது வந்து பதினாலு இன்ச்சு ஹைட்டு, இதுக்கு பதிமூன்றரை இன்ச்சு முன்னுயரம் சரியாக வரும். மற்றது இந்த கிராஸ் பட்டி கண்டு நீங்கள் மெஷர்மெண்ட் இல்லை, அது எப்படி எடுக்கலாம்னு சொன்னால் ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த இந்த கப் கப்பை வந்து நல்லா சுருக்கங்கள் இல்லாமல் எடுத்து விட்டுட்டு அதிலிருந்து மீதம் எவ்வளோ ஹைட் இருக்குன்ட்டு அளந்து பார்த்துட்டு அந்த அளவை தான் நீங்கள் கிராஸ் பட்டிக்கு எடுக்க வேணும். இது தையலோட சேர்த்து நாலஞ்சு, இந்த பக்கம் தையலோட சேர்த்து மூன்றே முக்கால். இப்படி தான் இந்த பட்டியை நீங்கள் கட் பண்ணணும். இதுக்காண்டு தனியாக நீங்கள் மெஷர்மெண்ட்டு அதுக்கண்டு இல்லை, எடுக்க தேவையில்லை. பேக்கு ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அப்படி எடுக்கலாம். மற்றது ஆம்கோல் பார்க்குறதும் ஈஸி தான். பதினாலு இன்ச்சு நீங்கள் அந்த பதினாலு இன்ச்சு ஹைட்டு வச்சுட்டு ஆம்கோல் ஜாயிண்டில் எத்தனை இன்ச்சு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதான் ஆம்கோலோட அளவு ஆறு இன்ச்சு இருக்குது இந்த ப்ளவுஸுக்கு. இந்த ப்ளவுஸுக்கு முப்பத்தி ஏழு இன்ச்சு செஸ்டோட அளவுக்கு நான் மூணு இன்ச்சு நெக்கும் ரெண்டரை இன்ச்சு சொல்கிற அகலம் வச்சுருக்கேன். இந்த ஷார்ட் வந்து உங்களுக்கு எல்லா அளவுகளோட ஷார்ட்டையும் பிறகு தாரேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.